Hi kutties, welcome to our channel Kutties World Tamil.
இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா பழமொழி கதைகள். கதையோட தலைப்பு உண்மையான நண்பனை ஆபத்தில் அறிவாய். இப்ப நாம கதைக்குள்ள போலாம்.
ஒரு ஊர்ல ராமு சோமுன்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க டெய்லியும் ஸ்கூல் முடிச்சிட்டு காட்டுப்பாதை வழியா தன்னோட வீட்டுக்கு போவாங்க. அப்படி ஒரு நாள் ஸ்கூல் முடிச்சிட்டு காட்டுப்பாதை வழியா வந்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு சிறுத்தை வர்றதை பார்த்தாங்க. சிறுத்தை வர்றதை பார்த்த உடனே ராமு சோமுவை விட்டுட்டு மரத்து மேல ஏறிட்டான். சோமுவுக்கோ மரம் ஏற தெரியாததுனால அவன் ராமு கிட்ட தன்னையும் காப்பாத்தும்படி கெஞ்சினான். ஆனா ராமுவோ எந்த ஹெல்ப்பும் பண்ணல. கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருந்த சோமு என்ன பண்ணலான்னு யோசிச்சான். உடனே அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அவன் தரையில படுத்து தன் கண்களை மூடி இறந்தது போல நடிச்சான். நடந்ததையெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த சிறுத்தை மெதுவா சோமுவை நோக்கி போச்சு. அவனை நுகர்ந்து பார்த்துட்டு அவன் காதுல ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் வந்த வழியே திரும்பி போயிருச்சு. சிறுத்தை போனதை தெரிஞ்சுக்கிட்ட ராமு மரத்திலிருந்து கீழிறங்கி வந்து சோமு கிட்ட சிறுத்தை உன் காதுல என்ன சொல்லுச்சுன்னு கேட்டான். அதுக்கு சோமு சிரிச்சுக்கிட்டே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சிறுத்தை சொல்லுச்சுன்னு சொன்னான். மாரல் ஆஃப் the story. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாம் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டப்படும் போது நமக்கு உதவி செய்கிற நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகணும். Thank you.